Hi friends, welcome to Thirumathi Tamilarasi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட திருக்கார்த்திகை திருநாள் எப்படி போச்சு அப்படிங்கிறது தான் ஒரு vlog-ஆக நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஸோ பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட கார்த்திகை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு பச்சரிசி மாவில் மஞ்சள் கலந்து இந்த மாதிரி அடுப்பு, அதுக்கப்புறம் கதவு, தரையிலலாம் கோலம் போட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றி வச்சுட்டு பனை ஓலை கொழுக்கட்டை, இது வந்து ரொம்பவே ஃபேமஸ். நான் லாஸ்ட் இயர் வீடியோவிலே போட்டிருந்தேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் நல்ல மழை, 3 நாளாகவே இடைவிடாத மழை. ஸோ கார்த்திகை தீபம் எப்படி போக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த லாஸ்ட் டைமில் தான் எங்களுக்கு ஒரு 1 hour gap கிடச்சிது. ஸோ அந்த கேப்பில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து தீபம் ஏற்றினோம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் தீபம் வச்சுட்டாங்க. பட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இன்னும் தீபம் வைக்கலை. ஸோ ரோட்லலாம் எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது அப்படின்னு பார்ப்பீங்க. ஸோ பெருசாக வீட்டு வாசலில் கோலம் போட்டு அதிலலாம் தீபம்லாம் வைக்கலை. சவுத்து மேலே மட்டும் அந்த வாலில் மட்டும் கொஞ்சம் தீபம் வச்சுக்கலாம் அப்படின்னு. இந்த க்ரீன் கலர் ஹவுஸ் பார்த்தீங்களா, அதுதான் என்னோடய ஹவுஸு. இது வரைக்கும் நான் வந்து வீட்டை வந்து உள்ளேருந்து காமிச்சிருப்பேன், வெளியிலேருந்து ஃபுல் அவுட்லுக் நான் வந்து காமிச்சதில்லை. ஸோ இதுதான் எங்களோட வீடு. என்னோடய பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டட். சாமி கும்பிடுறது, சாமி ரூம் டெக்கரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விசேஷங்கள் வந்தது அப்படின்னாலே பாப்பா ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வேலை செஞ்சு கொடுப்பா. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சப்போர்ட்டாக இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு பாப்பா வந்து நல்ல வேலை பார்த்து கொடுத்தா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் இருக்கிற கேட்டுக்கு தான் நம்ம வந்து பொட்டு வச்சு குங்குமம் வைக்க போகிறோம். இதுலேயே நிறைய டிசைன்லாம் பண்ணுவாங்க. ஆமணக்கிளை எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணி ஸ்டார் மாதிரி வச்சு நடுவில் மட்டும் குங்குமம் வைப்பாங்க. பட் நான் அதெல்லாம் பண்ணலை, அப்படியே பட்டை மட்டும் போட்டு நடுவில் குங்குமம் வச்சிட்டோம். ஸோ கலர் பொடி வீட்டில் காஞ்சிட்ருக்கு. இன்னொரு 2 டேஸ் தான் இருக்குது மார்கழி பிறக்கிறதுக்கு. பட் நான் இந்த வீடியோ எடிட் பண்ணுற டே மார்கழி 1. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மார்கழிக்காக கோலம் போடுறதுக்காக ஃபர்ஸ்ட் வருஷம் நாங்களே வந்து கலர் மிக்சட் கலர்லாம் வாங்கிட்டு வந்து ஆத்தங்கரையிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அந்த மண்ணில் கலர்லாம் மிக்ஸ் பண்ணி காய வச்சுருக்குறோம். ஸோ கண்டிப்பாக மார்கழி 1லேருந்து நீங்கள் நிறைய கோலங்கள், ரங்கோலி தான் எனக்கு தெரியும். ஸோ நிறைய ரங்கோலி கோலங்கள் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். So wait and see. Next பார்த்தீங்க அப்படின்னா பனை ஓலை கொழுக்கட்டை செய்கிறதுக்காக பனை ஓலை மழையோட மழையாக போய் எடுத்துகிட்டு வந்தோம். அப்பப்பா அதெல்லாம் ஷூட் கூட பண்ண முடியாது. நானே என்னோடய ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் பசங்க அப்படின்ட்டு நிறைய பேர் பனை ஓலை எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். அவ்வளோ மழை போனதுக்கப்புறமா அதுலேயும் எப்படியாவது எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றதுக்காக நேற்று ஈவினிங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம். அதாவது கொழுக்கட்டைக்கு பிஃபோர் டே, சாரி திருக்கார்த்திகை நாளுக்கு பிஃபோர் டே நாங்கள் வந்து அந்த பனை ஓலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம். ஸோ இதில் நம்ம வாழை இலையில் என்ன செஞ்சாலும் எவ்வளோ வாசனையாக இருக்குமோ அதே மாதிரி இந்த பனை ஓலையில் என்ன செஞ்சாலும் இந்த கொழுக்கட்டை செய்யும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். ஸோ இந்த பனை ஓலையெல்லாம் நல்லா கீத்து கீத்தாக ஒவ்வொரு இலக்கா அப்படி பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தேவையான சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவு மிக்ஸ் பண்ணி அந்த மாவு வந்து இதுக்குள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணி மூடி வச்சு அப்படியே கட்டி வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா பனை ஓலை கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிரும். என்னதான் விளக்கு இருந்தாலும் மண் விளக்கு இருந்தாலும் என் பையன் எனக்கு கேண்டில் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தான், கலர் கேண்டில்ஸ். ஸோ அதை வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்கான். அதனால தான் இன்னும் தீபம் வைக்காமல் இந்த ஓலை கட் பண்ணுற வேலையை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ என் பையன் வந்துட்டான். பட் இந்த கேண்டில் வாங்கிட்டு வந்தது ரொம்ப ஈஸியாக இருந்தது. Because மழை வந்து சாரல் போட்டுகிட்டே இருந்தது. ஸோ மண் விளக்கு விட இந்த கேண்டில் வந்து கொஞ்சம் வெளியில் வீட்டுக்குள்ளே மண் விளக்கு வச்சுக்கலாம், வெளியில் வந்து அந்த தூறலில் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி உண்மையாகவே இந்த கேண்டில் வந்து நல்லா எரிஞ்சுது. ரொம்பவே பார்க்கறதுக்கு அந்த காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக வச்சுருந்தோம். இங்கேருந்து அந்த எண்டு வரைக்கும் வச்சுருந்தோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது.
தாங்க தீபம்லாம் வச்சாச்சு. ஸோ இனிமேல் கொழுக்கட்டை வேக வச்சு எடுத்து சாமி கும்பிட்றது மட்டும்தான் வேலை. ஸோ இந்த கொழுக்கட்டை ரொம்ப ஈஸி தான். எனக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நல்லா சமைப்பேன். பட் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் செய்கிறது அந்தளவுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு வருஷம் யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் வழக்கமாக அம்மா, ஆச்சி அப்படின்னு யாராவது ஒருத்தரோட ஹெல்ப்போடு நான் வந்து பண்ணுவேன். இந்த வருஷம் ஃபஸ்ட்டு வருஷம் நானே தனியாக பண்ணேன். ரொம்பவே நல்லா வந்திருந்தது. அவங்கவுங்களோட பர்சனல் ரீசன்ஸ்னால வர முடியல. பட்டு நானே ட்ரை பண்ணேன். மாவு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா அரிசி ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை திரிச்சு பண்ணுவாங்க. நான் பார்த்திங்க அப்படின்னா தனியாக கடைகளில் கிடைக்கிற அந்த பச்சரிசி மாவு வாங்கிட்டேன். சிறுபருப்பு வறுத்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து திருவி சேர்த்துருக்கேன். இதோட வெல்லம், இந்த வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச பனை ஓலையில் இதை வந்து உருண்டையாக பிடிச்சி உள்ளே வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த பனை ஓலை சைஸுக்கே அது பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ப்ரெஸ் ஆகி அது வந்து ஒரு சேஃப்க்கு வந்துடும். அதுக்கப்புறமா இன்னொரு பனை ஓலையோட பீஸ் எடுத்து அது மேலே வச்சு அதே பனை ஓலையோட கீத்து எடுத்து நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா பனை ஓலை கொழுக்கட்டை ரெடி. இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ரெண்டு வகையாக வேக வைக்கலாம். இட்லி பாத்திரத்து மேலே வச்சு வேக வைக்கலாம். பட் நம்ம நிறைய செய்யும்போது நிறைய பேருக்கு நம்ம ஷேர் பண்ணிப்போம். ஸோ இட்லி பாத்திரத்தில் வச்சு செய்கிறது அப்படின்னா கம்மி கம்மியாக தான் ஒரு 10 10 கொழுக்கட்டையாக தான் வேக வைக்க முடியும். ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் கீழே கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே இந்த பனை ஓலையோட நிறைய கட் பண்ணி போட்ட ஓலை பீஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பனை ஓலை கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ சாமி கும்பிட்றதுக்காக ஒரு 5 கொழுக்கட்டையை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். ஸோ நான் வந்து இப்போ சூடாக ஓப்பன் பண்ணுறதுனால இது வந்து உடஞ்சிருச்சு நான் எடுக்கும்போது. பட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா வெந்துருச்சு, உங்களோட பக்குவம் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடையவே உடையாது. ஸோ அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நிறைய வகையான கொழுக்கட்டை பார்த்துருப்பீங்க. பட் எங்களோட தூத்துக்குடி ஸ்பெஷல் எங்கள் ஊர் சைடில் இருக்கிற இந்த பனை ஓலை கொழுக்கட்டையை கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் ஒரு டைமாவது ட்ரை பண்ணியே ஆகணுங்க. அந்த பனை ஓலையோட வாசனை பாருங்கள், வாழை இலையோட வாசனையெல்லாம் தூக்கி சாப்பிட்ரும், அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டாச்சு.
சரி, எடுத்து வை.
என் பையன் ஏன் இவ்வளோ ஆர்வமாக எடுத்துகிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்பீங்க. அவனே ஒரு கொழுக்கட்டையை வந்து உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணி கட்டி வேக வச்சான். ஸோ அதை தான் அவர் தேடி எடுத்துகிட்ருக்கிறாரு. ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டான். அதுக்கு அடையாளம்லாம் வச்சுருந்தாரு. ஸோ கொழுக்கட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்தது. நான் கொஞ்சம் ஸ்வீட் எப்போதுமே கொஞ்சம் சட்டிலாக சேர்ப்பேன். பட் என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா ஸ்வீட் மட்டும் கொஞ்சம் நிறைய சேர்த்துறதுக்குலாம் எனக்கு பத்தாது அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கொழுக்கட்டை வேக வச்சு 2-3 டேஸ் ஆயிடுச்சு. எல்லா கொழுக்கட்டையும் காலி ஆயிடுச்சு. என் பசங்க அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க. அதே மாதிரி இந்த கொழுக்கட்டை கெட்டுலாம் போகவே போகாதுங்க. நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சிட்டிங்க அப்படின்னா கெட்டே போகாது. ஸோ இன்றைக்கி நிலைமைக்கு இந்த வீடியோ எடிட் பண்ணுற டேட்டில் ஒரு கொழுக்கட்டை கூட இல்லாமல் என் பசங்க எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ என் பையன் செஞ்ச கொழுக்கட்டையை அவங்க அப்பாவுக்கு கொடுத்து அது எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட் பண்ண வைக்கிறான். ஆக்சுவலாக மாவெல்லாம் அதே மாவு தான், பட் அதை உள்ளே வச்சு கட்டினது மட்டும்தான் அவன். இருந்தாலும் அவன் செஞ்சதை அவங்க அப்பாவுக்கு கொடுத்து அதை வந்து டேஸ்ட் பண்ண வைக்கணுமா. ஸோ அவங்க அப்பா சொன்னது இதுதான், எனக்கு கொஞ்சம் ஸ்வீட் பத்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மற்றபடி சூப்பராக வந்திருந்தது. ஸோ இவ்வளோ தாங்க எங்களோட திருக்கார்த்திகை திருநாள் இப்படி தான் போச்சு.
ஸோ உங்களோட கார்த்திகை திருநாள்லாம் எப்படி போச்சு? தீபத் திருநாள் அப்படின்னா உங்கள் ஊரில் என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கும், என்ன ஸ்பெஷலாக பண்ணுவீங்க சாமிக்காக அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை நம்ம ஊர் சைட்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க, நாங்கள் வந்து பனை ஓலை கொழுக்கட்டை எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, இல்லை இப்போ நாங்கள் எல்லாம் வெளியூரில் இருக்கிறோம், இதெல்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்றவங்களும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
குட்டா தம்பி
நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழரசி.
உனக்கு பாய்.
பாய்.